எது கடமையை செய்யறதுக்கு காசு கொடுக்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. வருமானத்துடன் கூடிய விடுப்பு கொடுக்கறது எந்த விதத்துல சரின்னு நான் திருப்பி கேட்பேன். தேர்தல் சமயத்துல தான் மக்கள் பணம் வாங்கிட்டு வாக்களிச்சிட்டாங்க அப்படிங்கிறது விவாத பொருளா மாறும். ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல காமராஜருக்கு வேணா கை கொடுத்துருக்கலாம். தேர்தலில் போட்டிட்டு மக்கள்கிட்ட தங்களுடைய கொள்கையையோ வேட்பாளரையோ கொண்டு சேர்க்க முடியாம தோல்வியை தழுவின சீமான் மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியா அந்த குற்றச்சாட்டை மக்களை நோக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியா முழுக்கவே இந்த நடைமுறை இருக்கிறதா அறிவுசார் தளத்துல இயங்கக்கூடியவங்க தொடர்ச்சியா தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாத நபர்கள் எளிமையா ஏழை எளிய மக்கள் மீது குற்றச்சாட்டை மட்டும் சுமத்தி அவங்கள குற்ற உணர்ச்சிக்கு உட்படுத்துறது அப்படிங்கிறது எப்படி நேர்மையான செயலா இருக்க முடியும்? ஆனா ரெண்டு வேட்பாளர்கள்ட்ட பணம் வாங்கக்கூடிய ஒரு வாக்காளர் யாரோ ஒருத்தருக்கு தானே வாக்களிப்பாரு. யாருங்க பாதுகாப்பு கொடுக்கறது? தேர்தல் வெற்றி தோல்வி அறிவிச்ச அடுத்த நிமிடமே பல்லு கொடுக்கிற பாம்பா போயிடுற தேர்தல் ஆணையமா? வணக்கம். தேர்தல் சமயத்துல மட்டுமே பணம் வாங்கிட்டு மக்கள் வாக்களிச்சிட்டாங்க அப்படிங்கிற விவாதம் நடைபெற்றுட்டு இருந்த காலம் மாறி இப்போ தொடர்ச்சியா பணம் வாங்கிட்டு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு மக்களை நோக்கி சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு பல்வேறு தளங்கள்ல. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாத சீமான் மாதிரியான ஆட்கள் உட்பட பலர் இந்த கருத்தை தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க. மக்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு அயோக்கியர்களை தேர்ந்தெடுத்துடுறாங்க, மக்கள் பணத்தை வாங்கிட்டு ஓட்டை வித்துடுறாங்க, உங்க ஓட்டெல்லாம் மொத்தமா நான் பணம் கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு சினிமா காட்சிகளில் வைக்கிறது உட்பட தொடர்ச்சியா தேர்தலில் வாக்களிக்கிற மக்கள் பணம் வாங்குறத குறிப்பிட்டு பல்வேறு கருத்துகள் சமூகத்துல தொடர்ச்சியா பேசப்பட்டுட்டு வருது. திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லக்கூடிய வாக்குக்கு பணம் கொடுக்கிற நடைமுறை திருமங்கலம் இடைத்தேர்தலிருந்து இப்போது வரையும் தொடர்றதா சொல்லப்படுது. இந்தியா முழுக்கவே இந்த நடைமுறை இருக்கிறதா அறிவுசார் தளத்துல இயங்கக்கூடியவங்க தொடர்ச்சியா தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓட்டுக்கு மக்கள் பணம் வாங்குறாங்க அப்படின்னா யாரோ கொடுக்குறாங்கன்னு தானே அர்த்தம். ஓட்டுக்கு பணம் கொடுத்ததுக்காக யாராவது கைது செய்யப்பட்டிருக்காங்களா, சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்களா, ஏதாவது ஒரு சின்ன தண்டனையாவது ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்காக யாருக்காவது கிடைச்சிருக்கா? ஓட்டுக்கு பணம் வாங்குறதா சொல்லப்படக்கூடிய வாக்காளர்கள் கோடிக்கணக்கில் இருக்காங்க. ஆனா கொடுக்கறவங்க சில நூறுல தானே இருக்க முடியும். அவங்கள கண்டுபிடிச்சி தடுத்து நிறுத்திட்டா இந்த குற்றம் முற்றிலுமா ஒழிஞ்சு போயிடும் தானே. ஓட்டுக்கு பணம் வாங்குறதும் கொடுக்கறதும் குற்றம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இத்தனை ஆண்டுகளா ஏன் இதை செய்ய முடியல? யாருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாத நபர்கள் எளிமையா ஏழை எளிய மக்கள் மீது குற்றச்சாட்டை மட்டும் சுமத்தி அவங்கள குற்ற உணர்ச்சிக்கு உட்படுத்துறது அப்படிங்கிறது எப்படி நேர்மையான செயலா இருக்க முடியும்? பணம் வாங்குறதா சொல்லக்கூடியவங்க ஏழை எளிய நடுத்தர மக்களா இருக்காங்க. அவங்கள இழிவுபடுத்தலாம், கேவலப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், குற்ற உணர்ச்சிக்கு உட்படுத்தலாம் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா பலரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பணம் கொடுக்கறவங்களோ பலம் பொருந்தியவங்களா இருக்காங்க. அவங்கள எதிர்க்கவோ கேள்வி கேட்கவோ அவங்க பணம் கொடுக்கறத தடுத்து நிறுத்தவோ மீறி பணம் கொடுத்தா அதை ஆதாரங்களை திரட்டி தண்டனை வாங்கி கொடுக்கவோ இங்க யாருக்கும் திராணி இருக்கிறது இல்லை. ஏன் தேர்தலை சந்திச்ச சீமான், மக்கள் மீது குற்றச்சாட்டை தொடர்ச்சி அடுக்கிட்டு இருக்கிற சீமான் அவரை எதிர்த்து பணம் கொடுத்து வெற்றி பெற்ற வேட்பாளருக்கு எதிராக ஆதாரங்களை திரட்டி வழக்கு பதிஞ்சு தண்டனை வாங்கி கொடுக்க முயற்சிருக்கலாம்ல.
வாக்காளர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பணம், அதாவது இங்க கேவலமா பேசப்படக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய பணம் தான் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது அப்படின்னு நீங்க நம்புறீங்கன்னா உங்களை விட அறிவு குன்றியவங்க இந்த நாட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. போட்டியிடக்கூடிய ஒரு வேட்பாளர் மட்டும் பணம் கொடுக்கறது இல்லைங்க, ரெண்டு மூணு வேட்பாளர்கள் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாருக்கிட்டேருந்தும் பணம் வாங்கிக்கிற ஒரு வாக்காளர் யாரோ ஒருத்தர் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப அந்த பணம் அடிப்படையில் தானே. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் தோழமை கட்சிக்காரங்களுக்கும் பணம் போய் சேர்ந்துருங்க. பணம் போய் சேரலனாலும் அவங்க கட்சிக்காரங்க கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அடுத்தது பொதுமக்கள். பொதுமக்களுக்கு ரெண்டு தரப்பு மூணு தரப்புன்னு தேர்தலை சந்திக்கக்கூடியவங்க எல்லாருமே பணம் கொடுப்பாங்க. இந்த பணம் கொடுக்கக்கூடிய ரெண்டு மூணு தரப்பு வேட்பாளர்களை தான் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு வாக்காளர் முடிவு பண்றாரு. அதுக்கு சில அடிப்படை காரணம் காரணிகள்லாம் இருக்கு. இந்த பொதுமக்கள்ல சிலர் ஒரு வேட்பாளர் தரப்புலேருந்து மட்டுமே பணம் வாங்கியிருக்கலாம். இருந்தும் அவங்க விரும்பக்கூடிய வேட்பாளரை தான் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இதுலயும் ரொம்ப குறைவான சதவீதத்தினர் தான் வாங்கின பணத்துக்கு நேர்மையா இருக்கிறதா நினைச்சு அந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடுறாங்க. இது ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக தான் இருக்கும். ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல காமராஜருக்கு வேணா கை கொடுத்துருக்கலாம். இப்ப பணம் எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மக்களும் எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தும் யாரோ ஒருத்தர் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஓட்டுக்கு பணம் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வேட்பாளர்கள்லாம் வாக்காளருக்கு பணம் கொடுக்கறது முழுமையா அவங்க நமக்கே வாக்களிச்சிருவாங்கிற நம்பிக்கையிலலாம் இல்லை. பணம் வாங்குற எல்லாரும் கண்டிப்பா ஓட்டு போட வந்துருவாங்க. அப்ப அந்த ஓட்டு போடுறதுக்கு வந்துட்டு போற செலவை நம்ம ஒத்துக்கிட்டா, அந்த தேர்தல் நாள் அன்னைக்கான சம்பளத்தை நம்ம ஒத்துக்கிட்டா, ஒரு கரிசனை வந்து நமக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்களா அப்படின்ற நப்பாசையில தான் இந்த வேட்பாளர்கள்லாம் பணம் கொடுக்குறாங்க. ஆனா ரெண்டு வேட்பாளர்கள்ட்ட பணம் வாங்கக்கூடிய ஒரு வாக்காளர் யாரோ ஒருத்தருக்கு தானே வாக்களிப்பாரு. அப்படி இருக்கும்போது அவர் பணம் வாங்கலைனாலும் போட்டியிடுற வேட்பாளர்ல யாரோ ஒருத்தர் தான் தேர்வு செய்ய போறாரு. அவர் தேர்வு செய்யறவருக்கு தான் வாக்களிக்க போறாரு. ஒரு வாக்காளர் வேட்பாளரை எப்படியெல்லாம் தேர்வு செய்யறாரு, அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா இன்னொரு காணொலியில நம்ம பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி எந்த கூட்டணி கட்சியும் இல்லாம தூத்துக்குடி தொகுதியில போட்டியிடட்டும். இப்ப எம்பியா இருக்கிறவங்க எதிர்த்து போட்டியிடட்டும். நரேந்திர மோடி ஓட்டுக்கு ஆயிரம் இல்ல ஐயாயிரம் கூட கொடுக்கட்டும், ஜெயிச்சிட முடியுமா? முடியாது தானே. பணம் வாங்கிட்டு ஓட்டை போட்டு நாட்டை நாசமாக்கிட்டாங்க, பணத்துக்கு ஓட்டை வித்துட்டாங்க, இந்த நாடு நாசமா போனதுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்ட மக்கள் தான் காரணம் அப்படின்னு வசப்பாடிக்கிட்டு இருக்கிற கூட்டம்லாம் பதில் சொல்லுங்க. சரி, இந்த வசமொழியெல்லாம் கடந்து இந்த விழிப்புணர்வு பிரச்சாரங்களுக்கு மதிப்பு கொடுத்து இந்த வாக்காளர் மக்கள்லாம் பணம் வாங்க மறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? பணம் கொடுக்குறவங்க விட்டுட்டு போயிடுவாங்களா? பணம் வாங்க மறுக்கிறாங்க அப்படின்னா அவர் நமக்கு எதிராக ஓட்டு போட போறாரோன்ற சந்தேகம் இருந்து அவங்களுக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது மிகப்பெரிய நெருக்கடிக்கெல்லாம் கூட போகும். கொலை செய்யறது கூட தயங்காத அந்த கூட்டத்துக்கிட்டேருந்து பணம் வாங்க மறுக்கிற ஒவ்வொரு வாக்காளருக்கும் யாருங்க பாதுகாப்பு கொடுக்கறது? தேர்தல் வெற்றி தோல்வி அறிவிச்ச அடுத்த நிமிடமே பல்லு கொடுக்கிற பாம்பா போயிடுற தேர்தல் ஆணையமா? இல்ல ஜெயிச்சு பதவிக்கு வந்தவங்களுக்கு சாமரம் வீசக்கூடிய காவல்துறையா? இல்ல சமூக ஊடகங்கள் அப்படி வீராப்ப பேசிக்கிட்டு இருக்கிற நீங்களா நானா?
இந்த கேள்வி எல்லாம் அப்படியே இருக்கட்டும், நம்ம இன்னொரு விஷயத்தையும் பேசிடுவோம். இந்த தேர்தல் நாள் அன்னைக்கு தனியார் துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு கூட சம்பளத்தோட விடுப்பு கொடுக்குறாங்க. அரசு துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு ஊதியம் உண்டு, வாக்களிக்க முடியாதவங்களுக்கு தபாலில் வாக்களிக்கிற வாய்ப்பெல்லாம் கூட கொடுக்குறாங்க. ஆனா ஏழை எளிய தினக்கூலிகள், உழைக்கும் மக்கள் தங்களுடைய வேலையை வருமானத்தை விட்டுட்டு தேர்தலுக்கு ஓட்டு போட வராங்க. வாக்களிக்கிறதுக்காக வேலையை வருமானத்தை இழக்கிற ஒவ்வொரு வாக்காளருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஆட்சியாளர்களுக்கும் அரசுக்கும் இருக்கு. தேர்தல் சமயத்துல வாக்குக்காக கொடுக்கக்கூடிய பணத்துக்கு மக்கள் தரப்புலேருந்து நியாயமா சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, இது எங்ககிட்டேருந்து கொள்ளடிச்ச பணம் தானே, அதுல கொஞ்சோண்டு பங்கு கொடுக்குறாங்க, அந்த பாவத்துல நாங்கள் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிறோம் அப்படின்ற சமரசத்தோட அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க வாக்களிக்கக்கூடிய மக்கள். சிலரெல்லாம் அந்த பணத்தை வாங்கி கோயில் உண்டியல்ல போட்டது, அன்னதானத்துக்கு எழுதி வச்சது, இப்படி எல்லாம் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் கூட தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியிலையும் வெற்றி பெற்றிருக்கிற கட்சியும் கூட்டணியும் பெரிய அளவில் பணம் கொடுத்ததா எனக்கு தெரியலை. சில தொகுதிகளில் பணமே கொடுக்காம கூட ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் எதிர்த்தரப்பில் போட்டிக்கிட்ட பணம் கொடுக்கறத விமர்சிக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் கூட கணிசமாக பணம் கொடுத்துருக்காங்க. இந்த பணம் கொடுக்காம ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்ற தொகுதிகளில் கூட வேட்பாளர் பணம் கொடுக்கல, வேட்பாளர் சார்ந்த கட்சி பணம் கொடுக்கல, வேட்பாளர் சார்ந்த இருக்கிற கட்சியும் கூட்டணியும் கூட பணம் கொடுக்கல. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அந்த பகுதியில் தன்னுடைய செல்வாக்கை நிலைச்சிருக்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய பணத்தை சிலருக்கு ரொம்ப சொற்பமாக கொடுத்துருக்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதும் வாங்குறதும் குற்றம், அந்த குற்றத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கை ரொம்ப சொற்பமாக தான் இருக்கு. அவங்களுக்கு எதிராக ஆதாரங்களை திரட்டி வழக்கு பதிஞ்சு தண்டனை வாங்கி கொடுக்க நீங்க பெருசு முயற்சி பண்ணுங்க. அதோட நான் சொன்னதையும் மறந்துடாதீங்க. வேலையை விட்டுட்டு வருமானத்தை விட்டுட்டு ஓட்டு போடுறதுக்காக வரக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பார்த்து பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எது கடமையை செய்யறதுக்கு காசு கொடுக்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. வருமானத்துடன் கூடிய விடுப்பு கொடுக்கறது எந்த விதத்துல சரின்னு நான் திருப்பி கேட்பேன். ஓட்டு போடுறதுக்கு சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடாம வெக்கேஷன் போனவங்கலாம் கூட இருக்காங்க. ஒரு வாக்காளர் வேட்பாளரை தேர்வு செய்யறதுக்கான காரணங்கள், சாத்தியக்கூறுகள் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம இன்னொரு காணொலி போடுறதா சொல்லியிருந்தோம். அந்த காணொலியும் கீழே இருக்கும். நேரம் இருக்கிறவங்க கண்டிப்பா அதை பாருங்க.